ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு தீபாவளியை முன்னிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தீபாவளி பண்டிகையானது வரும் அக்டோபர் 20ஆம் தேதி நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளிலும் மக்களுக்கு வழங்க வேண்டிய உணவு தானியங்களை அரிசி, சர்க்கரை, கோதுமை, பாமாயில், எண்ணெய் ஆகியவற்றை முன்கூட்டியே வழங்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே உத்தரவிட்டிருக்காங்க. அவை அனைத்தையும் ஒரே தவணையில் வழங்க வேண்டும், அலைக்கழிக்கக்கூடாது பொதுமக்களை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முதியோர் ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு இலவச வேட்டி சேலையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎம் கிசான் அமௌண்ட் வாங்குறவங்களுக்கு இந்த 21வது தவணையும் முன்கூட்டியே வழங்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த பொங்கலுக்கு வழங்கப்படும் பரிசு தொகையானது அதற்கான டோக்கன் பார்த்திங்கன்னா வீடு வீடாக விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பரிசு 5000 ரூபாய் வரை வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஜனவரி முதல் வாரத்திலேயே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.